உங்களுக்கு பிடித்த சமையல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வெங்காய பக்கோடா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம வெங்காய பக்கோடா செய்யறதுக்கு நான் 2 பெரிய வெங்காயம் எடுத்து நல்ல நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன். நல்லா அதை நல்லா உதிரியாக அப்படி பண்ணி கிண்ணியில் சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூட நான் 4 பூண்டு பல்லு தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. அது கூட சின்ன சின்னதாக இஞ்சி தட்டி வச்சுருக்கேன், பச்சை மிளகாய் குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கேன், எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 1 கப்பு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் இப்போ நல்லா பெசரிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா பெசரிட்டு லேசாக தண்ணி தெளித்து கொஞ்சம் அப்படி பெசரிப்போம். ரொம்பலாம் தெளிக்க வேணாம், லைட்டாக தெளிச்சுக்கோங்க. இந்த அளவு தெளித்து பெசரினாதான் பக்கோடா மொறு மொறுன்னு இருக்கும். தண்ணி தெளிக்க வேண்டாம் அப்படின்னா லேசாக எண்ணெய் கூட ஊற்றி நீங்கள் பெசரிக்கோங்க. இப்போ 1 ஸ்பூன் சோம்பு தூள் சேர்த்துப்போம். அதையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இந்த அளவுக்கு பிசைஞ்சால் சரியாக இருக்கும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சதும் பக்கோடாவை நம்ம உதுத்து அப்படியே இது உதுத்து உதுத்து அப்படி போடணும். அப்படி இல்லைன்னா மொத்தமாக கட்டியாக விழுந்துடும். அதனால அப்படி பிரித்து பிரித்து போட்டு விடுங்க. அப்போ தான் தனித்தனியாக இருக்கும், நல்லாயிருக்கும். கொஞ்சம் சிம்மிலே வச்சே வேக விடுங்க இதெல்லாம். இப்போ கொஞ்சம் வெந்ததும் லேசாக நம்ம திருப்பிக்கலாம். மெல்லமாக திருப்பி விடுங்க அப்படியே. இந்த அளவு வெந்ததும் திருப்புங்க, சரியாக இருக்கும்.
இப்போ நமக்கு கலர் நல்லா மாறிடுச்சு. இந்த டயத்தில் எடுத்துக்கலாம், நம்ம சரியாக இருக்கும். இப்போ அடுத்து இருக்கிற கொஞ்சத்தையும் போட்டுக்கலாம். நம்ம மழை நேரத்தில் இது செஞ்சு சாப்பிட நல்லா இருக்கும். இது கூட ஒரு இஞ்சி டீ போட்டு சாப்பிட்டோன்னா நல்லாயிருக்கும் சாயந்தர நேரத்துக்கு. நம்ம கடையில் போய் வாங்குறதுக்கு வீட்டிலையே பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இது ஈஸியான வேலை தான். கொஞ்ச நேரத்தில் இது செஞ்சிடலாம். வீட்டில் செஞ்சால் நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பண்ணி பாருங்கள். இதெல்லாம் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம். எல்லாரும் செய்யக்கூடியது தான், செய்யுங்க. இப்போ நம்ம கொஞ்சம் திருப்பி விடலாம். இந்த அளவு வெந்தது. இப்போ நம்ம கலர் மாறிடுச்சு, எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வெங்காய பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.